வரமொன்று அருளிடவாராயோ அம்மா, ஒரு தரம் உன்னை காண அழைக்கின்றோம் அம்மா. வரமொன்று அருளிட வாராயோ அம்மா, தரம் உன்னை காண அழைக்கின்றோம் அம்மா. கருணையின் உருவமே கற்பகவல்லியே, கண்ணீரை துடை தெரிவாய் கற்பூர நாயகியே. கருணையின் உருவமே கற்பகவல்லியே, கண்ணீரை துடை தெரிவாய் கற்பூர நாயகியே. வேப்பிள்ளை கையில் கொண்டு விரைகின்றோம் உன்னிடம், வேப்பிள்ளை கையில் கொண்டு விரைகின்றோம் உன்னிடம். வேதனைகள் யாவற்றையும் கண்ணீராய் கரைக்கின்றோம். மரம் ஒன்று அருளிட வாராயோ அம்மா, ஒரு தரம் உன்னை காண அழைக்கின்றோம் அம்மா. வரம் ஒன்று அருளிட வாராயோ அம்மா, ஒரு தரம் உன்னை காண அழைக்கின்றோம் அம்மா.
ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தினாளை புவியடங்க காத்தாளை அங்கையாதி பாசாமங்குசமும் கரும்பும் மங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கு இல்லையே. கற்பகவளம் சுரக்கும் கருணை நாயகியே போற்றி, நற்பதம் சுரந்து எமையாண்டாய் போற்றி, பொற்புயர் தம்பசிட்டி பதிமேகும் புவன நாரணியே போற்றி, அற்புத எங்கள் மகாமாரி அன்னையே போற்றி. எல்லாம் வல்ல தாயார் மகாமாரியம்பாளுடைய வருடாந்த சித்திரை பெருந்திருவிழாவின் வருடாந்த பொங்கல் விழா மிகவும் சிறப்பாகவும் பக்திபூர்வமாகவும் நடைபெற அன்னை ஸ்ரீ மகாமாரியம்பாள் திருவருள் கைகூடியுள்ளது. என்டிடிவி ஸ்தாபனத்தார்களுடைய ஒளிபரப்பு வைபவம் இங்கே இடம்பெற இருக்கின்றது. அந்த வெளிநாடுகளிலே இருக்கின்ற அடியவர்கள், உள்நாடுகளிலே இருக்கின்ற அடியவர்கள் எங்களுடைய நிகழ்வுகளினை அடியவர்கள் அனைவரும் பார்க்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம்.